Friends, இன்னைக்கு Muthaleetukalamல Gold Standard Investing சீரீஸில் ஒரு புதிய கம்பெனியை பற்றி பேச போகிறோம். நாம் பேச போகிற கம்பெனி 1956வது வருஷம் லுத்தியானால சைக்கிள் உற்பத்தியில் துவங்கியது. அங்கே ஆரம்பித்தது 1984ல் உலகத்திலே இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் சைக்கிள் மேனுஃபேக்சரராக அதை வளர்த்தது. அந்த ஸ்டேஜில் இந்த கம்பெனி ரெண்டு வெஞ்சர் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வெஞ்சரில் மோபெட் என்று சொல்லக்கூடிய டூ வீலர் உற்பத்திக்காக ஹீரோ மெஜஸ்டிக் அப்படின்னு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ஹோண்டா நிறுவனத்தோட பார்ட்னர்ஷிப் ஆரம்பித்து ஹீரோ ஹோண்டா மோட்டார்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இதில் இந்திய நிறுவனத்தினுடைய பங்கு 26%, ஹீரோக்கு ஈக்குவல் பார்ட்னர்ஷிப். இந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற வார்த்தைக்கே இந்த நிறுவனம் ஒரு மிகச்சிறந்த சான்று. பார்ட்னர்ஷிப்னா ஏதோ ரெண்டு பேருக்குள்ள உள்ள பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது மட்டுமல்ல, ரெண்டு நிறுவனங்களுக்குள்ள பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்ற சொல்லுக்கு யாரெல்லாம் தகுதியானவர்களோ அத்தனை பேரையும் இணைத்து கொண்டு ஒரு நிறுவனத்தை வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறதுக்கு இந்த ஹீரோ குழுமமே ஒரு மிகச்சிறந்த சான்று. ஒரு பக்கம் ப்ரமோட்டர், அவருடைய சகோதரர்கள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுக்குள்ள ஒரு பார்ட்னர்ஷிப். இன்னொரு பக்கம் எம்ப்ளாயீஸோட ஒரு பார்ட்னர்ஷிப், மூணாவது பக்கம் சப்ளையர்ஸோட ஒரு பார்ட்னர்ஷிப், நாலாவது பக்கம் டெக்னிக்கல் பார்ட்னர்ஸோட ஒரு பார்ட்னர்ஷிப். இப்படி இந்த பார்ட்னர்ஷிப்பை எப்படி உருவாக்கி வளர்த்து பல வருஷங்களுக்கு அதை மெயின்டைன் பண்ணி அதன் மூலமாக தம்மையும் வளர்த்து கொள்வது என்பதற்கு ஹீரோ குரூப் ஒரு மிகச்சிறந்த சான்று. இந்தியாவில் எல்லோருமே சண்டை போடுவதற்கு தான் அதிகம் விரும்புவார்கள் என்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வட இந்தியாவில், அதுவும் பாகிஸ்தானிலிருந்து வந்து பஞ்சாப் கவர்மெண்ட் கிட்டேருந்து ஒரு லைசன்ஸை வாங்கிக்கிட்டு ஒரு நிறுவனம் தன்னை வளர்த்து கொண்டதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அது மட்டும் இல்லை, இந்த வளர்ச்சி ஒரு மாநிலம் சார்ந்தோ ஒரு ரீஜன் சார்ந்தோ இல்லாமல் இந்த பிராண்டே பேன் இந்தியாவில் எல்லோரோடும் ஒரு மென்டல் கனெக்ட், ஒரு எமோஷ்னல் கனெக்ட் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப்பையும் அச்சீவ் பண்ணியிருக்குன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதற்கு சான்று 10 கோடி பேர் இந்த நிறுவனத்தினுடைய மோட்டார் சைக்கிள் அல்லது ஸ்கூட்டரை வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த குட்வில் 10 கோடி பேருக்கு பறந்திருக்கிறது. எத்தனை பேர் இந்த வாகனங்களை வச்சுக்கிட்டு ஒரு தொழில் செஞ்சிருப்பாங்க, ஒரு சேவையை புரிஞ்சிருப்பாங்க, இந்த வாகனத்தை கொண்டு அவங்க ஆப்ரேட் பண்ணிய எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சிருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் சமீப சில ஆண்டுகளில் தன்னுடைய உற்பத்தி குறைய மதிப்பை இழந்திருக்கிறது. எப்படி இழந்திருக்கிறதுனா, இந்த நிறுவனம் மாதா மாதம் இருக்கக்கூடிய அந்த அவுட்புட் வேல்யூ வர வர பங்குச்சந்தை இந்த நிறுவன பங்குகளை தொடர்ந்து விற்றுக்கொண்டே வருகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பை பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தினுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் வெறும் 43,000 கோடி ரூபாய்.
இந்த நிறுவனத்துக்கிட்ட 10,000 கோடி ரூபாய் கேஷே இருக்குது. ஸோ என்டர்பிரைஸ் வேல்யூ என்ற ஒரு அளவீடை எடுத்தால் இந்த கேஷை நீங்கள் இந்த நிறுவனத்துடைய மார்க்கெட் கேப்பில் கழிச்சிங்கன்னா வெறும் 33,000 கோடி தான் இந்த நிறுவனத்துடைய மதிப்பு. இன்னொரு விஷயம் இந்த நிறுவனத்தின் மதிப்பு குறைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அது என்னன்னா, இந்தியன் மார்க்கெட் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெட்ரோல் டெக்னாலஜிலேருந்து எலக்ட்ரிக்கு ரொம்ப சீக்கிரம் போயிடும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் இந்த ஆஸ்பெக்ட்லேயும் இந்த நிறுவனம் ஒரு முன்னோடியாகத்தான் இருக்கிறது என்பதை சந்தை ஏனோ கவனம் கொள்ள தவறுகிறது. எப்படிங்கிறத நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக ப்ராமிசிங்கான ஒரு கம்பெனி ஏத்தர் எனர்ஜி. ஏத்தர் எனர்ஜியில் 2016லேயே இந்த கம்பெனி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி இந்த ஏத்தரின் வளர்ச்சிக்கே ஒரு மிகப்பெரிய கேட்டலிஸ்டாக ஹீரோ இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏத்தருடைய ஷேர் ஹோல்டிங்கில் ஏற்கனவே 35.4% ஷேர்ஸ் ஹீரோவுக்கு சொந்தமானது. இதை தவிர இன்னொரு 420 கோடி ரூபாயை ஹீரோ குரூப் ஏத்தரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. So Hero Motor share holders கிட்டத்தட்ட ஒரு 40% வரைக்கும் ஏத்தருடைய ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க அப்படிங்கிறது நாம் புரிஞ்சிக்க வேண்டியது. இதில் ஏத்தர் என்பது தனித்து இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அதுக்கும் ஹீரோக்கும் இதுவரைக்கும் ஒரு ஆப்ரேஷனல் சைனர்ஜியை அவங்க கொண்டு வரல. அதே மாதிரி ஏத்தருடைய டீலர்ஸ் எல்லாம் அவங்களே தான் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது, ஹீரோ குரூப் இருக்கிற மாதிரி ஒரு டீலர் குட்வில் அண்ட் நெட்வொர்க் உலகத்திலேயே யாருக்குமே கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ எப்போ வேணும்னாலும் இந்த ஏத்தர் ஹீரோ ஆகிய ரெண்டு குடும்பங்களும் தங்களை இணைத்து கொண்டு சைனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இதில் நம்ம கவனம் கொள்ள வேண்டியது, ஏத்தருடைய product most accepted scooter product அப்படிங்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லேயே மோஸ்ட் அக்செப்டட் ஸ்கூட்டர் ப்ராடக்ட்னு சொன்னாக்கா ஏத்தரை சொல்லலாம். இதோட ஹீரோ நிற்கவில்லை. இன்ஹவுஸ் அவங்களுடைய R&D மூலமாகவே ஒரு ஸ்கூட்டரை தயாரித்து அதை ஜூலை 1ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஜூலை 1ஆம் தேதிக்கு என்ன பெரிய சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஹீரோ அப்படிங்கிற அந்த ஒரு குழுமத்துக்கே ஒரு காட்ஃபாதர் மாதிரி இருந்தவர் பிரிஜ்மோகன் முஞ்சால். அவர் தான் ஃபவுண்டர். அவருடைய பிறந்த நாள் ஜூலை 1ஆம் தேதி வருது. இன்னும் சொல்ல போனால் 2023 ஜூலை 1 அன்னைக்கு அவருடைய சென்டினரி வருது. அதுக்குள்ள ஹீரோ இன்னும் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போனோன்னு அவருடைய பையன் பவன் முஞ்சால் இப்பொழுது நினைக்கிறார். ஸோ ஜூலை 1 அன்னைக்கு ஹீரோவுடைய டூ வீலரே வரப்போகுது. சரி, இது ரெண்டு பத்தாதுன்னு இன்னொரு பார்ட்னர்ஷிப்பையும் ஹீரோ கிரியேட் பண்ணியிருக்காங்க. நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு திரும்ப திரும்ப வரக்கூடிய அந்த சொல் பார்ட்னர்ஷிப். கொகோரோ அப்படின்னு ஒரு டைவனீஸ் கம்பெனி. இந்த கம்பெனியினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா battery swapping technology and infrastructure. அதுதான் இந்த கம்பெனியுடைய Business. அது மட்டும் இல்லை, கொகோரோ ஸ்கூட்டர் டூ வீலர்ஸையும் டிசைன் பண்ணி மேனுஃபேக்சரும் பண்ண போறாங்க. கொகோரோவோட எதுக்காக பார்ட்னர்ஷிப் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கொகோரோங்கிறவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள் டெக்னாலஜியை ரெவல்யூஷனைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஓனர்ஷிப்பையே மாற்றுறாங்க. என்னென்னா, இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லேயே காஸ்ட்டில் ரொம்ப ஹையஸ்ட் காம்போனன்ட்னு பார்த்தா அது பேட்டரி தான். கொகோரோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேட்டரியே வாங்க தேவையில்லை, நாங்கள் உங்கள் ஊரில் பல இடங்களில் ஸ்வாப்பிங் ஸ்டேஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய நிலையங்களை உருவாக்குவோம். ஸோ இந்த நிலையத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பேட்டரியை கொடுத்துட்டு இன்னொரு பேட்டரியை வாங்கிக்கலாம். ஸோ பேட்டரியை நீங்கள் வாங்க வேண்டியதே இல்லை. அதன் மூலமாக உங்களுடைய வெஹிக்கிள் காஸ்ட் குறைஞ்சிரும். நீங்கள் பேட்டரியை வாடகைக்கு வாங்கி வாங்கி யூஸ் பண்ணலாம். எப்படி பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் ஃபில் பண்ணுறோமோ அதே போல் பேட்டரி ஸ்டேஷனில் போய் இந்த பேட்டரி அப்படி கழட்டி அந்த இடத்துல மாட்டிட்டு நீங்கள் இன்னொன்று எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது அந்த எனர்ஜிக்கு உண்டான காஸ்ட்டை மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும், பேட்டரிக்கு உண்டான வாடகையை நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை கொகோரோ உலகம் பூராவும் கொண்டு போகிறாங்க. தாய்வானில் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இந்த கம்பெனி இயங்கி வருகிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னும் சில மாதங்கள்ல கொகோரோ நாஸ்டாக்ல லிஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ ஒரு குளோபல் கம்பெனியா கொகோரோ மாறப்போகிறது என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இந்த பேட்டரி ஸ்வாப்பிங் மூலமாக இதுவரைக்கும் 17.5 crore battery swaps Gogoro பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு பல லட்சம் ஸ்வாப்ஸ் நடக்குது. இன்னும் இது பல மடங்கு அதிகரிக்க போகிறது. அதை இந்தியாவில் ஹீரோவோடு இணைந்து கொகோரோ செய்ய போகிறது. இதையும் நீங்க கவனம் கொள்ள வேண்டும். கடைசியா டெக்னாலஜி மாறுது. டெக்னாலஜி மாற்றத்தை இவங்களால எதிர்கொள்ள முடியுமான்றது சந்தையினுடைய சந்தேகம். வரலாறே அதற்கு விடை. ஒரு கம்பெனி டூ வீலர்லேருந்து மொப்பெடுக்கு போயிட்டு மொப்பெட்லேருந்து நேராக ஃபோர் ஸ்ட்ரோக்குக்கு வராங்க. டூ ஸ்ட்ரோக் டெக்னாலஜியை ஸ்ட்ரைட்டாக பைபாஸ் பண்ணிட்டு வராங்க. அதுவும் ஒரு பார்ட்னர்ஷிப்போட. அந்த பார்ட்னர்ஷிப் 1984லேருந்து 2011 வரைக்கும் நிலைக்குது. 2011 பிரியறாங்க. இன்னைக்கு 10 வருஷமா அந்த பார்ட்னர்ஷிப் இல்லாமலே ஹீரோ வளர்ந்திருக்கிறது. ஸோ டெக்னாலஜிக்கும் அவங்களுக்கு ஒரு பேஸ் இருக்குது. டெக்னாலஜிக்கலாகவும் அவங்க சர்வை பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி தான் அப்படிங்கிறத டூ வீலர்லேயும் ஸ்கூட்டர்லேயுமே அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அடுத்தது, எலக்ட்ரிக் என்பது ஒரு பாத் பிரேக்கிங் டெக்னாலஜிங்கிறத 2016லேயே உணர்ந்து ஸ்ட்ரைட்டாக போய் ஏத்தரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, ஏத்தர் வளர வளர ஹீரோ அவங்கள சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பை கடந்த 5 ஆண்டுகளாக வளர்த்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். சரி, மூணாவது விஷயத்துக்கு வருவோம். இது ரெண்டும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா கூட ஓன் ஆர்என்டியை வச்சுக்கிட்டு ஒரு ப்ராடக்ட்டையும் பில்டு பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இது மூணுமே பத்தாது அப்படின்னா நாலாவதா கொகோரோவோட ப்ராடக்ட்டுக்கும் டைஅப் இருக்கு, இந்த ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் டெக்னாலஜிக்கும் டைஅப் இருக்கு. கொகோரோ இந்தியாவில் ஹீரோவோட தான் வரப்போறாங்க அப்படிங்கிறத நீங்க மைண்டில் வச்சுக்கணும். இப்படி ஒரு மாற்றத்திற்கு எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கே ஹீரோ குரூப் ஒரு மிக சிறந்த உதாரணம். So they are ready.
ஆனால் ப்ரூஃப் ஆஃப் சக்ஸஸ் இன்னும் நமக்கு வரல. இதுக்கு மார்க்கெட் எவ்வளவு பயப்படலாம் அப்படிங்கிறது தான் கேள்வி. கடந்த 2 ஆண்டுகளில் இந்த டிஸ்ரப்ஷனும் நடக்குது, இன்னொரு பக்கம் செமிகண்டக்டர் ஷார்ட்டேஜ் இருக்குது, இன்னொரு பக்கம் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி குறைய குறைய வாகனங்கள் வாங்குபவர்கள் சற்றே தயக்கம் காட்டுகிறார்கள். அதனால் வாகன வியாபாரம் சற்று மந்தம் அடைந்திருக்கிறது என்பதை நாம் மைண்டில் வச்சுக்கணும். ஆனால் மந்தம் அடைந்த ஸ்டேஜில் தான் ஒரு பங்கு நமக்கு சாதகமான மதிப்பிலையும் கிடைக்கும். ஏன்னா மறுபடியும் Business ஒரு 2 மாதம் கூடிச்சுன்னா மார்க்கெட் பர்செப்ஷன் தலைகீழாக மாறி எல்லாரும் இந்த வேல்யூவேஷனை மாற்றி வாங்குறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. So 2-3 months of performance இதை க்ளீனாக ரிவர்ஸ் பண்ணும். அது மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடிய இந்த பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் கிரவுண்டில் வரும்போது அதை மார்க்கெட்டில் அனலிஸ்ட் எல்லாருமே பார்க்கும்போது அவங்க தங்களுடைய மைண்டை மாற்றிக்கிறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த குரூப்பை பற்றி பெசிமிசம் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனினாலும் அதை வாங்கிறது அப்படின்னு வந்தாக்கா மதிப்பீட்டில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சரியான மதிப்பீட்டில் வாங்கினா தான் நம்மளால் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். ஸோ பையிங் ப்ரைஸ் அண்ட் வேல்யூவேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் எப்படி இந்த கம்பெனி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். Market capitalisation of Hero Motors இன்னைக்கு 43,000 crores, 10,000 கோடி அவங்கள்ட்ட கேஷ் இருக்குது. ஸோ என்டர்பிரைஸ் வேல்யூ இந்த 43,000த்தில் 10,000 கழிச்சோன்னா 33,000 கோடி வருது. இந்த 33,000 கோடியிலையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய டூ வீலர் Business அடக்கம், அந்த மதிப்பு இருக்கக்கூடிய மோட்டார் சைக்கிள் பிஸ்னஸுக்கும் ஸ்கூட்டர் பிஸ்னஸுக்கும் நம்ம பே பண்ணுறோம். ஆனால் EV பிஸ்னஸுக்கு நம்ம இப்போ எதுவுமே பே பண்ணல அப்படிங்கிறத நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த 3 ஆப்ஷன்ஸ், அதாவது கொகோரோவோட டைஅப், அதே மாதிரி ஏத்தரில் இருக்கக்கூடிய ஸ்டேக்கு, மூணாவது இன்ஹவுஸ் R&Dயில் லான்ச் பண்ண போகிற வீதாங்கிற பிராண்ட், இந்த மூணும் என்ன மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் கணக்கில் கூட எடுத்துக்கல. அது எடுத்துக்காம கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறுவன மதிப்பான 33,000 கோடி என்டர்பிரைஸ் வேல்யூக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய ட்ரெயிலிங் 12 மந்த் ப்ராஃபிட்டான 2600ங்கிறது கிட்டத்தட்ட 12.5-13 டைம் தான் இருக்குது. ஸோ இந்த மதிப்பீடு என்பது இந்த செக்டருக்கு இப்படிப்பட்ட ஒரு ப்ளூ சிப் கம்பெனிக்கு அதிகம் இல்லை என்பது என்னுடைய கணிப்பு. சரி, இவங்க எடுத்திருக்கிற இந்த ஃபியூச்சரிஸ்டிக் மூவ்ஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆச்சுன்னா அந்த காலகட்டத்தில் மார்க்கெட் இந்த மொத்த பிஸ்னஸையும் பாசிட்டிவாக பார்க்கக்கூடும். அந்த சேஞ்ச் ஆஃப் மைண்ட் மார்க்கெட்டுக்கு வரும்போது ஷேர் ரீரேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங் என்பது ரீரேட் ஆகக்கூடிய ஒரு ப்ளூ சிப் கம்பெனியை அந்த மதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாங்கி அதுக்கப்புறம் ரீரேட் ஆகும்போது ஒரு பெட்டர் வேல்யூவேஷனை என்ஜாய் பண்ணுறது தான். அந்த மாதிரியான இன்வெஸ்டிங் தான் உங்களை ஒரு பெட்டர் பிளேஸில் கொண்டு போய் சேர்க்கும். அந்த பயணத்தில் நீங்கள் போகணும்னா ஒரு நிறுவனத்தை மார்க்கெட் நம்பாத போது நீங்கள் நம்பணும். கண்மூடித்தனமாக நம்பாமல் மதிப்பீட்டின் அளவுலையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தரவுகளை சரிபார்த்தும் நீங்கள் அந்த ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் ஒப்பீனியன்கிறது ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக மாறும்போது அது ஹை கன்விக்ஷனோடையும் நல்ல கால்குலேஷனோடையும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் முதலீடு கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்காக அமையும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் ஒரு முக்கியமான டிஸ்க்ளைமர் நான் உங்களுக்கு சொல்லணும். எங்கள் நிறுவனமோ அல்லது எங்கள் நிறுவனம் அட்வைஸ் பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸோ அல்லது நாங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லையோ இந்த நிறுவனத்துடைய பங்குகள் இருக்கும் என்பதை நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.